சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த தினமும் இன்சுலின் அல்லது மாத்திரைகளை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டியதை தொடர்ந்து பார்க்கிறோம். சர்க்கரை நோயை முற்றிலும் மாற்ற முடியுமா? சர்க்கரை நோயை மாற்றுவது என்பது உயர் இரத்த சர்க்கரை அளவுகளை மருந்து இல்லாமல் நீண்ட காலத்துக்கு கட்டுப்படுத்துவதை குறிக்கிறது. சர்க்கரை நோய் எப்படி உருவாகிறது? நாம் சாப்பிடும் உணவு சர்க்கரையாக மாறி உடலில் சக்தியாகிறது. இந்த சர்க்கரையை உடல் பயன்படுத்த இன்சுலின் தேவைப்படுகிறது. இந்த இன்சுலின் கணையத்தில் உற்பத்தியாகிறது. பீட்டா செல்கள் பி செல்ஸ் இன்சுலினை உருவாக்கும் பொறுப்பை வகிக்கின்றன. சில நேரங்களில் பீட்டா செல்கள் இன்சுலின் உற்பத்தியை நிறுத்திவிடும் அல்லது உடல் அதை பயன்படுத்த முடியாது. சர்க்கரை நோயின் வகைகள். டைப் ஒன் சர்க்கரை நோய். இது மரபு வழியாக பெறப்படும் நோய். சிறுவயதில் இதனால் பாதிக்கப்படும். பீட்டா செல்களை அழித்து விடுவதால் உடலில் இன்சுலின் உருவாகாது. இந்த நோயை இயற்கையாக மாற்ற முடியாது. டைப் டூ சர்க்கரை நோய். இது அதிகமாக காணப்படும் வகை. கொழுப்பு அதிகம் உள்ளவர்களுக்கு இன்சுலின் எதிர்ப்பு, Insulin resistance உருவாகும். நீண்டகால குளுக்கோஸ் நச்சுத்தன்மை பீட்டா செல்களின் செயல்பாட்டை குறைக்கிறது. டைப் டூ சர்க்கரை நோயை மாற்றுவது சாத்தியமாகும். சர்க்கரை நோய் முற்றிலும் குணமாகாது. ஆனால் ரிமிஷன் என்பதற்குள் கொண்டு வர முடியும். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? பீட்டா செல்களின் செயல்பாட்டை மேம்படுத்துவது, இன்சுலின் எதிர்ப்பை குறைப்பது, சர்க்கரையின் செயல்பாட்டை நல்லபடியாக தூண்டுவது. மிகுந்த ஆராய்ச்சிகள் எடை குறைப்பு மற்றும் சர்க்கரை நோய் இடையிலான தொடர்பை வெளிப்படுத்தியுள்ளன.
உடலில் அதிகமாக சேமிக்கப்பட்ட கொழுப்பு பீட்டா செல்களை சேதப்படுத்துகிறது. எனவே கொழுப்பை குறைப்பது. இன்சுலின் சிகிச்சை குளுக்கோஸ் அளவுகளை கட்டுப்படுத்தி பீட்டா செல்களின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இதற்கு பின்பு மருந்துகள் மற்றும் உணவு பழக்கங்களை மாற்றி எடை குறைப்பதன் மூலம் நீண்டகால ரிமிஷன் பெற முடியும். சர்க்கரை நோயை மாற்ற என்ன செய்யலாம்? உடற்பயிற்சி எடை குறைக்க உதவுவதால் உதவியாக இருக்கும். குறைந்த கலோரிகளைக் கொண்ட உணவை உட்கொள்வது சர்க்கரை அளவுகளை குறைக்க உதவும். ஆனால் இது மருத்துவரின் கண்காணிப்பில் மட்டுமே செய்ய வேண்டும். முடிவாக, சர்க்கரை நோயை மாற்றுவது நம்மால் முடியும். சர்க்கரை நோயை மாற்றும் உங்கள் அனுபவங்களை கீழே பகிருங்கள். நன்றி.